வணக்கங்க, என் பேர் பொன்னர். என் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. சேந்தமங்கலத்தை பொறுத்த வரைக்கும் வருவாய்த்துறையில் மட்டும் ஊழல் நடக்கலைங்க, மின்சாரத்துறையிலையும் ஊழல் நடக்குது. அதுக்கப்புறமேலு பேரூராட்சி துறையிலையும் ஊழல் நடக்குது. மின்சாரத்துறையில் என்ன ஊழல் நடக்குதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாக என்னோடய ரீஃபண்ட் தொகைக்காக நான் வந்து கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். ஆனால் மின்சாரத்துறையிலேருந்து என்னோடய ரீஃபண்ட் தொகை வந்த மாதிரி இல்லைங்க. அது மாதிரி பேரூராட்சி இதில் வந்து ஐயாயிரத்தி எழுநூறுவா டிடி வாங்கினாங்க, இது மாதிரி குடிநீர் பெயர் மாற்றத்துக்காக. ஆனால் இது வரைக்கும் எனக்கு குடிநீர் பெயர் மாற்றம் பண்ணி தரல. ஒரு ரெசிப்ட் மட்டும் அடித்து கொடுத்தாங்க. அந்த ஐயாயிரத்தி எழுநூறுவாய்க்கு எந்த பில்லும் தரல. ஆன்லைனில் மாற்றவே இல்லை. நான் கேட்டதுக்கு ஆன்லைன்லலாம் மாற்ற முடியாது, இந்த ரெசிப்ட் மட்டும் தான் அப்படின்னாங்க. இதுக்கு வந்து சரி கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு சென்னையில் இருக்க உயர் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணால் அவங்க வந்து ஒரு ஒரு மக்களை மதிக்காமல் ஃபோனை கட் பண்ணி, நான் வேற ஒரு சிம்லேருந்து ஃபோன் பண்ணுறேன், ஓ வேற ஒரு ஃபோன்லேருந்து பண்ணுறியான்னு சொல்லி அதுலேயும் கட் பண்ணுறாங்க. அவங்க பேர் வந்து பூங்கொடி அருமை அருமைக்கண். அப்புறமேல் வருவாய்த்துறையை பற்றி சொல்லவே வேண்டாம். சர்வேயர், விஏஓ, துணை தாசில்தார் ஆல்ரெடி எல்லாம் மூணு பேருமே ஊழல் செஞ்சுட்டாங்க. இதுக்கு வந்து விசாரிக்க வந்த ஆர்ஐ சாரும் அவங்களுக்கு உடந்தையாக தான் இருக்கார். தாசில்தார் சார் ஃபோன் பண்ணால் ஃபோனையே கட் பண்ணுறாரு. இப்படி ஒரு ஊரில் சேந்தமங்கலத்தில் மட்டும் மின்சாரத்துறை, வருவாய்த்துறை, பேரூராட்சி இப்படி எல்லாமே ஊழல் நடக்குது. ஆனால் இதை யாருமே தட்டி கேட்கல. தமிழ்நாடு அரசு இப்படி ஒரு மூணு துறை ஊழல் செய்து இந்த மூணு துறையும் எதையுமே கேட்காதா? எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.